இப்போ ஐயருங்க இந்த மாரி குடிபெயர் ஆகுறாங்களான்னு தெரியல. ஆனா ஒரு மாதிரி ஆடி, ஆனா ஆபாசமா ஆடியிருக்காங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அவங்க பண்ணது வந்து அது ஒருத்தர்னால நிறைய பிரச்சனைகள் வந்து இப்போது அனைத்து அந்த ஒரு ஒரு சர்ச்சை வந்தது இல்லையா,
ம். எல்லா எல்லா மக்களும்.
எல்லா மக்களும் அர்ச்சகர் ஆகலாம் அப்படின்னு அவங்களா அப்படிங்கிற மாதிரி. இப்போ அவங்க சர்டிஃபிகேட் கடை இருக்கான்னு தெரியாது, அவங்க எங்கே படித்தாங்கன்னு தெரியாது, அவங்க ஆகமமா வைதீகமா. இப்போ நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, அவங்க பூசாரிங்கிறாங்க. அப்படி அவங்க பூசாரிலாம் கிடையாது. அவங்க ஃபேஸ்புக்கில் ஒரு பதிவு போட்டிருக்காங்க, எங்கள் வாழ்வாதாரமே போயிடுச்சு அப்படின்னு. எதுக்கு பண்ணணும், எதுக்கு வாழ்வாதாரம் போச்சுன்னு சொல்லணும். நாங்கள் அவங்க தப்பு பண்ணியிருக்காங்க, அந்த தப்புக்கு வேண்டிய விஷயங்கள் நம்ம வந்து பண்ணியிருக்கோம்.
ஒரு சில பேர்லாம் என்னன்னா, ஐயருங்க வெளி வேஷமா ஒண்ணு போட்டுட்டு, உள்ளுக்குள்ள இது மாரி தான் இருக்காங்கன்ற மாரி ஒரு தாட்லாம் போயிட்டு இருக்குது.
அது தாட்டு போது
சர்ச்சையில மாட்டுன அந்த ஐயர வந்து கண்டிக்கிறத தாண்டி எந்த மாரியான நடவடிக்கைலாம் எடுக்கப்படும்?
நடவடிக்கை எடுக்கப்பட்டாச்சே, தண்டனை கொடுத்து தான் அவங்கள தண்டிக்கணுங்கிறதான் இல்லை. அம்பாள்னு ஒருத்தி பார்த்துருக்கு பார்த்துட்டு இருக்கா.
வணக்கம் குருஜி.
வணக்கம்.
இப்ப சமீபத்தில ஐயருங்க வந்து டான்ஸ் ஆடுற வீடியோ வந்து இப்ப ட்ரெண்டிங் ஆயிருக்கு. இப்ப ஐயருங்க இந்த மாரி குடிபெயர் ஆகுறாங்களான்னு தெரியல. ஆனா ஒரு மாதிரி ஆடி, ஆனா ஆபாசமா ஆடியிருக்காங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அவங்க பண்ணது வந்து பெரிய தப்புங்கிறதோட எல்லா ஐயர், குருக்கள், சாஸ்திரிகள் எல்லாரையுமே வந்து ஒரு தப்பான ஒரு கண்ணோட்டத்தில் கொண்டு போயிடுத்தது. அதனால் அவங்க பண்ணது வந்து ஒரு கும்பாபிஷேகத்துக்காக அங்கே போயிருக்காங்க. அந்த கும்பாபிஷேக விழாவில் ஒரு தங்குற ரூம் இருந்திருக்கு. அந்த ரூமில் தேவையில்லாத வேலை தான் இது. ஆக்சுவலாக வந்து அவங்களோட ஆட்களே ஒரு வீடியோ எடுத்து இந்த மாதிரி பதிவு பண்ணியிருக்காங்க. அது ஒருத்தர்னால நிறைய பிரச்சனைகள் வந்து இப்போது சமூக ஊடகத்தில் போயின்ட்டுருக்கு. எல்லா ஐயரும் அப்படி தான், எல்லாரும் ஒரே மாதிரி கிடையாது அப்படின்னு. அப்படிலாம் கிடையாது. அவங்க வேதம்லாம் படிக்கலை. இப்போ நடுவில் இப்போ நிறைய வீடியோலலாம் அவங்க எங்களோட வாழ்வாதாரமே போயிடும் அப்படிங்கிற லெவலில் அவங்க அவங்களே ஒரு வீடியோ ஃபேஸ்புக்கில் ஃபேஸ்புக்கில் அப்லோட் பண்ணிருக்காங்க. அப்படிங்கிற போது அவங்க பண்ணது தப்புன்னு அவங்களுக்கும் தெரியும். ஏன்னா நாங்கள் எல்லாருமே கண்டிச்சிருக்கோம். நாங்கள் ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் வந்து பண்ணது தப்பு, இந்த மாதிரி ஏன் பண்ணுறீங்கிறதுனால ஒரு விஷயத்தை நம்ம கேட்டிருக்கோம், கண்டிச்சிருக்கோம். அவங்க பண்ணது ரொம்ப ரொம்ப தப்பான ஒரு விஷயம். ஒரு ஆலயத்தில் ஒரு பெரிய ஒரு மாரியம்மன் கோயிலில் அர்ச்சகராக இருக்காங்க. இதனால் என்ன ஒரு சந்தேகம் வருது அப்படின்னா, இவங்க ஒரிஜினலான அர்ச்சகரா இல்லை அனைத்து அர்ச்சகரும் அனைத்து அந்த ஒரு ஒரு சர்ச்சை வந்தது இல்லையா,
ம். எல்லா எல்லா மக்களும்.
எல்லா மக்களும் அர்ச்சகர் ஆகலாம் அப்படின்னு அவங்களா அப்படிங்கிற மாதிரி எங்களை சார்ந்தவங்களும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் என்ன சொன்னோம் அப்படின்னா, அனைத்து அர்ச்சகரும் ஆன அவங்களுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு தான் பேசிகிட்டு இருந்தோம். மேபி அவங்களா இருந்தால் நாங்கள் கண்டிப்போம் ஹண்ட்ரட் பர்சன்ட். இப்போ அவங்க இல்லாத போது இவங்க வந்து எப்படின்னா ஒரு வேலையில் இருந்துட்டு ஒரு கோவில் வேலையை ஒரு வேலையாக எடுத்துக்கிட்டு வந்தவங்க தான் இவங்க. வேதங்கள்லாம் படித்தாங்களான்னு கேட்டிங்கன்னா வேதங்கள்லாம் படிக்கல. ஆகம விதி ஒன்று இருக்குது. வேதம் படித்தவங்க நாங்களாம் வேதம் படிச்சுட்டு சாஸ்திரம் படிச்சுட்டு உட்காந்துருக்கோம்.
இப்போ வேதங்கள் படிக்காம அந்த ஐயரா அந்த கோவில்ல பூசாரியா இருக்க முடியுமா? ஏன்னா அவங்க வந்து ஒரு இப்போ ஒரு பதவியில இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க.
ஆமாம், அவங்க பதவியில் தான் இருக்காங்க. பதவியில் மீன்ஸ் அந்த கோவிலில் ஒரு அர்ச்சகராக ஒரு கோயிலில் இருக்கிற போது அவங்களுக்கு என்னென்னா சில கோயில்லையும் இப்போ நாங்கள் கண்டிச்சிருக்கோம், இவங்க இப்போ வேதம் படிச்சிருக்காங்களா படிக்கலையா அப்படின்னு ஒரு இன்டர்வியூ எடுத்து அவங்களோட சர்டிஃபிகேட்லாம் வாங்கிட்டு அவங்கள உள்ளே போய் பூஜை பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த பிரச்சனையே கிடையாது. அப்போ அவங்க சர்டிஃபிகேட்லாம் இருக்கும், அதை நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் காமிச்சிட முடியும். இவங்க வேதம் படிச்சுட்டு வந்திருக்காங்க, இந்த மாதிரி பண்ணது தப்பு அப்படின்னா நீங்கள் எல்லாரையும் சொல்லலாம். இப்போ அவங்க சர்டிஃபிகேட் கடை இருக்கான்னு தெரியாது, அவங்க எங்கே படித்தாங்கன்னு தெரியாது, அவங்க ஆகமமா வைதீகமா இல்லை பூசாரியா. இப்போ நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, அவங்க பூசாரிங்கிறாங்க. அப்படி அவங்க பூசாரிலாம் கிடையாது. அவங்க பூசாரின்னா என்ன, ஒரு கோவிலில் ஒரு முனீஸ்வரர் ஒரு காளி கோவிலில் உட்காந்துருக்கவங்க பூசாரி. சும்மா பலியெல்லாம் கொடுத்துக்கிட்டு வந்தவங்களுக்கு பண்ணுறவங்களுக்கு அந்த ஆடி மாதம் பண்ணக்கூடிய திருவிழாலெல்லாம் கலந்துக்கிறதுக்கு வேண்டிய விஷயங்கள்லாம் அவங்க பண்ணுறாங்க. இப்போ எங்களுக்குமே முறை இருக்கும். எங்கள் ஊரில் ஒரு சப்த கன்னிக்கை அந்த மாதிரி ஒரு எல்லா தேவதைக்கெல்லாம் நாங்களுக்குமே முறை இருக்குது. ஏன்னா அக்ரஹாரத்தில் இருந்தோம். அந்த அக்ரஹாரத்தில் எங்களுக்கு சார்ந்த கிராமத்தில் எங்களுக்கு வேண்டிய அம்மன் கோவில் எங்களுக்குன்னு தனி முறை இருக்குது. தீமிதி பண்ணுறாங்க இல்லையா, அதுக்குமே எங்களுக்கு முறை இருக்குது. அந்த முறையில் நாங்களுமே தீமிதிலாம் இறங்கியிருக்கோம். நிறைய சர்ச்சையெல்லாம் என்னென்னா, ஐயர்லாம் வந்து அழகு குத்துறது இல்லை, ஐயர்லாம் வந்து தீ மிதிக்கிறது இல்லை அப்படின்னு எங்கள் ஊரில் வந்து பார்க்க சொல்லுங்கள். நாங்களாம் இறங்குறோம், தீமிதி இறங்குறோம், அழகை குத்திக்கிறோம், எல்லாமே பண்ண தான் செய்கிறோம், எங்களுக்கு வேண்டுதல்லாம் இருக்குது. அப்படிங்கிற போது ஒரு ஐயர் வந்து அவருக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது, அவங்க ஆனால் சொல்கிறாங்க செய்கிறாங்கன்னு. திருநெல்வேலி பக்கத்தில் போய் பாருங்கள், எல்லா ஐயருமே அந்த கருப்ப சுவாமிக்கு ஆடுவாங்க, பெரிய உக்கிரகமான சுவாமிக்கு ஆடுவாங்க, எல்லாமே சுவாமி வரும், எல்லாமே இருக்குது. இவங்க என்ன நினச்சிட்டாங்கன்னா, சில சமூகம் மட்டும்தான் தீ மிதிக்கும், சில சமூகம்தான் அழகு குத்திக்கும், சில சமூகம்தான் அதெல்லாம் நீங்கள் குத்தி பாருங்கள், நீங்கள் தயிர் சாதம் திங்கிறீங்க, குத்தி பார்த்தா நீங்கள் ஓடி போயிடுவீங்கிற மாதிரிலாம் எங்களை பேசுகிறாங்க. அதெல்லாம் இல்லை, எங்களுக்கும் முறை இருக்குது, எங்களுக்கும் சாஸ்திரம் இருக்குது. அந்த சாஸ்திரத்தை விதிப்படி எங்களுக்கும் இதை பண்ணணும். கோயில் அர்ச்சகராக அந்த காலத்தில் இருக்கிற போது எங்களுக்கும் அந்த கலசம் கரகம் எடுக்கிறது அக்ரஹாரத்துலேயும் ஒரு முறை ஒன்று உண்டு. அக்ரஹாரத்தை முதல் அக்ரஹாரத்துலேருந்து ஃபஸ்ட்டு கிரகம், அதுக்கப்புறமா வந்து காலனியில் போகிறது, அதுக்கப்புறம் ஊர் பொதுவாக ஒரு கிரகம் எடுக்கிறது, அதெல்லாம் ஒரு சாஸ்திரத்தில் உண்டு. அதனால் இவங்க பண்ணது பரிபூர்ணமாக நல்லதா கெட்டதான்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப இப்போ அவங்க அதனால தான் ஃபேஸ்புக்கில் ஒரு பதிவு போட்டிருக்காங்க, எங்கள் வாழ்வாதாரமே போயிடுச்சு அப்படின்னு. எதுக்கு பண்ணணும், எதுக்கு வாழ்வாதாரம் போச்சுன்னு சொல்லணும். அப்போது அவங்க எங்கே படித்தாங்க, என்ன பண்ணாங்க, அந்த சர்டிஃபிகேட்லாம் எடுத்து பார்க்க சொல்லுங்கள். இந்த மாதிரி மீடியாலாம் போங்க, யூடியூப் அவங்கள போய் பேட்டி எடுங்க. இப்போ என்ன நடக்குதுன்னா, இந்த மாதிரி பெரிய ஒரு சாஸ்திரிகளாக இருக்காங்க, ஒரு பெரிய குருக்களா, அவங்கள மட்டும் பேட்டி எடுத்து அவங்கள மட்டும் யூடியூப்பில் போட்டால் என்ன தெரியும்? அவங்களையும் போயிடுங்க. யார் தப்பு பண்ணாங்களோ அவங்கள வீட்டை தேடி போங்க. போயிட்டு நீங்கள் வேதம் படிச்சிருக்கீங்களா, எதுக்காக இதை பண்ணீங்க, எதனால் இதை பண்ணீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டால் அப்போ நாங்கள் வந்து சொன்னது கரெக்டாக அப்படிங்கிறது உங்களுக்கும் புரிஞ்சிடும். இப்போ என்னென்னா, எங்களை மட்டும் கேட்டிங்கன்னா நாங்கள் பிராமணனுக்கு சப்போர்ட் தான் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுது. நாங்கள் பிராமணனுக்கு சப்போர்ட்டும் பண்ணுறோம், அகெயின்ஸ்டாக பேசவும் செய்கிறோம். எங்களுக்கு இப்படி பண்ணாதீங்க. இப்போ நாங்கள்லாம் போய் பெரிய கம்பெனிலாம் கொடுத்து இன்றைக்கி அவங்க கோயிலில் ஒரு அர்ச்சகராக இருக்க முடியாது. நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க இந்த ஐயராக்கு ஐயரு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. அப்படிலாம் இல்லை. நாங்கள் அவங்க தப்பு பண்ணியிருக்காங்க, அந்த தப்புக்கு வேண்டிய விஷயங்கள் நம்ம வந்து பண்ணியிருக்கோம், அந்த கம்ப்ளைண்ட்டும் கொடுத்துருக்கோம். நிறைய இந்து பிராமண சமூகத்தில் உள்ள ஒரு கட்சியிலையும் அவங்கெல்லாம் போய் கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்துருக்காங்க. திரு ராமநா அகில பாரத மக்கள் கட்சி, ராஷ்டிரிய சனாதன சேவா சங்கம்னு ஒன்று இருக்குது. அதில் இருக்கிற ஒரு தலைவர் ராமநாதன்ஜி இருக்கார், அவரும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காப்புல. அதில் இருக்கிற மாநில தலைவர் பாபு பரமேஸ்வரன் ஒருத்தர் இருக்கார், அவரும் கண்டிச்சு பேசியிருக்காப்புல. எல்லா சமூகத்துலேயும் இந்த பிராமண சமூகம் மட்டும் இல்லை, அதை பிறர் சமூகத்தில் இருக்கிறவங்களும் அவங்கள கண்டிச்சிருக்காங்க. அதே மாதிரி நாங்களும் கண்டிச்சிருக்கோம், நாங்கள் கண்டிக்காமலாம் இல்லை. இப்போ என்ன ஆகுதுன்னா, நீங்கள் எல்லாரும் அப்படிதான், நீங்கள் எல்லாரும் வந்து இந்த மாதிரி டான்ஸ் தான் ஆடுறீங்க, இது ஒன்று வெளியில் வந்துருச்சு, அதனால் உங்களுக்கெல்லாம் வெளியில் வரல, என்னைக்கா ஒரு நாள் வெளியில் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க.
ம். ஒரு ஒரு சில பேர்லாம் என்னன்னா, ஐயருங்க வெளி வேஷமா ஒண்ணு போட்டுட்டு உள்ளுக்குள்ள இது மாதிரி தான் இருக்காங்கன்ற மாதிரி ஒரு தாட்லாம் போயிட்டு இருக்குது.
அது தாட்டு போகுது. அதுக்காக வேண்டி தான் இந்த மாதிரி கண்டனங்கள்லாம் தெரிவிக்கிறோம்.
ம்.
ஏன்னா நாங்கள் அப்படி இல்லை, எங்களுக்குன்னு சாஸ்திரம் இருக்குது, எங்களுக்கும் வேதம் படிச்சிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு வருஷம் வேதத்தை படிச்சுட்டு சாஸ்திரங்கள் படிச்சுட்டு எங்களுக்கு இந்த மாதிரி வேலை பண்ணணும். நாங்கள் நீங்கள் என்ன கேட்டிங்கன்னா சினிமா போய் ரொம்ப நாள் ஆச்சு. ஒரு நம்மளுக்கும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருக்கும், குழந்தைகள் இருக்குது.
ம்.
குழந்தைகள்லாம் ஒரு புத்தி போனாலே நாங்கள் போகிறதும் குழந்தைகளுக்காக போக வேண்டிய சூழ்நிலையாக இருக்குது, நாங்கள் போகிறோம். அப்படிங்கிற போது நான் இந்த வேஷ்டியை கட்டி கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஒம்பது வருஷம், இருபத்தி எட்டு, இருபத்தஞ்சி, இருபத்தெட்டு வருஷம் ஆகுது இந்த வேஷ்டியை கட்டி. எல்லாரும் ஆர் நிறைய பேர் ஐயர்லாம் வந்து ஆர் ஒன் ஃபைவ் வச்சுருக்காங்க, ஒரு பெரிய கார் வச்சுருக்காங்க, நல்லா பேஸ்டேட்லாம் போட்டுட்டு ஜம்முன்னு வராங்க. அவங்களாம் யாரு? சில சில விஷயங்கள் அவங்க சம்பாதிக்கிறாங்க, நல்லா இருக்காங்கன்னா நல்லா இருக்கட்டும். நாங்களாம் அதெல்லாம் வேண்டாம், ஒதுங்கி இருக்கோம். எங்களுக்கு வந்து புகழ் எங்கெல்லாம் வேண்டாம். என்ன சாஸ்திரம் படிச்சிருக்கோமோ அதை நம்ம பிரதிப பிரதிபலிக்கிறோம், நம்ம சொல்கிறோம், சொல்ல வேண்டிய கடமையில நம்ம இருக்கோம். அந்த மாதிரி பெரிய பெரிய கும்பாபிஷேகம் ஆச்சுன்னா பெரிய பெரிய அர்ச்சகர், பெரிய பெரிய குருக்கள்லாம் வந்து தலைமை தாங்கி கும்பாபிஷேகம் பண்ணுறவங்களும் இருக்காங்க. இப்போ வரக்கூடிய எட்டாம் தேதியோ ஆறாம் தேதியோ திருச்செந்தூரில் யாகசாலை ஆரம்பம். திருச்செந்தூரில் பண்ணக்கூடிய யாகசாலை குருக்கள் பண்ணுவாங்களான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. நம்பூதிரி தான் வந்து பண்ண முடியும். கேரளா நம்பூதிரி வந்து தான் அந்த கும்பாபிஷேகம் பண்ண முடியும். அவங்க முறை வேறு. அப்போ அவங்க அவங்களாம் ஐயர் இல்லைன்னு சொல்லுவீங்களா? கிடையாது. திருநெல்வேலியில் இப்போ கொடியேற்றம் நாளைக்கு நடக்குது. நாளைக்கு நடக்கிற போது அந்த திருநெல்வேலி முறைங்கிறது வேற, மதுரை முறைங்கிறது வேற, ஒரு ஒரு ஊர் சம்மந்தப்பட்ட முறைகள் வேற. அதனால் ஐயரை சார்ந்து ஐயரை ஒரே ஒரு ஐயர் தப்பு பண்ணிட்டா எல்லா ஐயரும் தப்பு பண்ணிடுவாங்கிறதெல்லாம் கிடையாது. அதனால் ஒரு ஐயர் தப்பு பண்ணிருக்காங்க, அதை கண்டிச்சிருக்கோம், பேசியிருக்கோம், அவங்களுக்கு வேண்டிய நடவடிக்கை எடுத்திருக்கோம். அதனால் அவங்களுக்கு வேண்டிய நடவடிக்கை எடுக்கப்படும். அது அவங்கள கோயிலை விட்டு தூக்குறோம், தூக்கணும் வேண்டிய விஷயங்கள் நடந்திருக்கு, நடக்கும்.
இப்போ இந்த சர்ச்சையில மாட்டின இந்த ஐயரை வந்து கண்டிக்கிறதை தாண்டி எந்த மாதிரியான நடவடிக்கைலாம் எடுக்கப்படும்?
நடவடிக்கை எடுக்கப்பட்டாச்சே, ஆல்ரெடி எடுத்தாச்சு. எல்லாரும் சார்ந்த அந்த ஒரு குழுவில் இருக்கிறாங்க, அந்த கோயில் கமிட்டிலேருந்து எல்லாரையும் கோயிலை விட்டு முதல்ல தூக்கியாச்சு.
ம்.
இப்போ கோயிலை விட்டு தூக்கியாச்சுன்னா வருமானத்துக்கு அவங்களே ஃபேஸ்புக்கில் என்ன போட்டிருக்காங்க, எங்கள் வருமானம் தட்டுப்படுச்சு, நாங்கள் வாழ்வாதாரத்துக்கு கஷ்டப்படுறோன்னு. அப்போது அதை கஷ்டப்படுறேன்னா நீ அந்த வேலையை நீ பார்த்துருக்க கூடாது. இப்போ வாழ்வாதாரத்துக்கு வேண்டிய விஷயங்கள் இப்போ எங்கேயுமே கூப்பிட மாட்டாங்கல்ல. இப்போ எந்த கும்பாபிஷேகத்துக்கு கூப்பிட மாட்டாங்க, தண்டனைலாம் கொடுக்கணும்னு அவசியமே இல்லை. இதுவே ஒரு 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 பெரிய தண்டனை தான், கோயிலை விட்டு தூக்குனது.
ம்.
ரெண்டாவது இந்த பிரபலம் ஆனது. மூணாவது இப்போ இதுக்கப்புறம் அவங்க வெளியில் போயிட்டு ஒரு வாழ்வாதாரத்துக்கு வேண்டிய விஷயங்கள் பண்ண முடியாது. ஒரு கோவில் ஒரு கஸ்டமர் கூப்பிட்றாங்கன்னா நீங்கள் அந்த கோயிலேருந்து வந்தவங்க தானே, டான்ஸ் ஆடினவங்க தானே சொல்லிட்டா என்ன ஆகும்? அது அசிங்கம் தானே.
ம்.
அப்போ அது அதுவே ஒரு பெரிய தண்டனை தான். அதனால் அது வந்து தண்டனை கொடுத்து தான் அவங்கள தண்டிக்கணுங்கிறதான் இல்லை. அம்பாள்னு ஒருத்தி பார்த்துருக்கு பார்த்துட்டு இருக்கா, அவள் வந்து பார்த்துட்டு இருக்கா, அவள் தண்டனையை கொடுப்பா. அவள் இப்போ அது கொடுத்ததுனால தான் அவங்களே ஃபேஸ்புக்கில் எங்கள் வாழ்வாதாரம்லாம் போயிடுச்சு, எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நாங்கள் போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம், எங்களுக்கு வந்து எங்களுக்கு வேண்டிய ஒரு விஷயங்கள் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க போராடிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு சார்ந்தவங்களும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நாங்கள் சப்போர்ட் பண்ணலன்னா சொல்ல, சப்போர்ட்டும் பண்ணுறோம், ப்ளஸ் இது தப்புன்னும் கண்டிக்கிறோம்.
இப்போ இந்த அறநிலைத்துறையில இருந்து ஏதாச்சும் ஒரு பேசியிருக்காங்களா? ஏதாச்சும் நடந்திருக்கா?
அறநிலை துறை துறையிலேருந்து பேசியிருக்காங்களாங்கிறது எங்களுக்கு தெரியாது.
ம்.
கவர்மெண்ட்லேருந்து இப்போ மேபி பேசினா அவங்களுக்கு பிரச்சனை வருங்கிறதுனால பேசியிருக்க மாட்டாங்களா இருக்கும். மேபி நம்ம அமைச்சர் அவர்கள் இது பார்த்துருந்தாருன்னா அவர் மேபி கண்டனம் தெரிவிச்சிருக்கலாம். இது சின்ன விஷயத்துக்கு வர முடியுமா அப்படிங்கிறது நம்மளுக்கும் தெரியாதுல்ல. அவங்க பெரிய பெரிய வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. அதனால் இது ஒரு இது ஒரு இஷ்யூவாக எடுத்து இதை உள்ளே வந்தால் அவங்களுக்கும் பிரச்சனையாகும். ஏன்னா இது ஒரு இதுக்கு எதுக்கு ஒரு பெரிய விஷயம் பண்ணுறாங்கங்கிற மாதிரி ஆகிடு, அது ஒரு பெரிய இஷ்யூ ஆகும். அதனால் மேபி வந்திருக்காங்களான்னு தெரியாது, மேபி வந்திருப்பாங்க அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம்.
ஆனா இப்ப இது வந்து ரொம்ப சின்ன விஷயமா இல்ல. இப்ப இந்த விஷயம் வந்து பூதாகரமா வெடிச்சிருக்கு. ஸோ இந்த விஷயத்துக்குள்ள வராம எதனால அப்படி இருப்பாங்கன்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்க?
பூதாகாரமாக வெடிச்சிருக்கு. இப்போ மறைமுகமாக அவங்க சொல்லியிருக்கலாம்ல, டைரெக்டாக வந்து பேட்டி கொடுத்து தான் சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது.
ஆ.
மறைமுகமாக ஊர் சார்ந்த ஒரு எம்எல்ஏ கிட்டேயோ இல்லை கவுன்சிலர்கிட்டயோ சொல்லி பாருங்கள், உள்ளே போய் பாருங்கள், என்ன விஷயம்னு பாருங்கள், அது வேண்டி நடவடிக்கை மேபி அப்படி சொல்லி அந்த கமிட்டிலாம் கூட அவங்கள தூக்கியிருக்கலாம். சில சில விஷயங்கள் வந்து அப்படின்னு நடந்திருக்கலாம்ல. நம்ம யாருமே கவர்மெண்ட்டை குறையும் சொல்ல முடியாது. சோற சொல்கிற கெப்பாசிட்டி நம்மளுக்கு இருக்கான்னு கேட்டால் இருந்தாலும் அதை சொல்ல வேண்டிய அவசியம் நம்மளுக்கு இல்லை. ஏன்னா கவர்மெண்ட்டை சார்ந்து நம்ம இல்லை. அதனால் எங்களுக்கு எந்த ஒரு இட ஒதுக்கீடும் கிடையாது. நாங்கள் ஒரு எதுவுமே கேட்கறதுக்குரிய கெப்பாசிட்டி எங்களுக்கும் கிடையாது. அதனால் நாங்கள் கேட்கணுங்கிற அவசியம் இல்லை. மேபி கேட்கணும்னு நினச்சா நாங்கள் போய் கேட்கலாம். நாங்கள் போயிட்டு நடவடிக்கை எடுங்க ஐயா அப்படின்னு சொன்னால் அது எங்கள் மேலே திருப்புறதுக்கு வேண்டிய வாய்ப்பும் இருக்குது. மேபி அதில் சார்ந்து கேட்காம இருக்கலாம் எங்களை பெரியவங்கெல்லாம். நான் என்ன கேட்டிங்கன்னா நான் கேட்கணுன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா அவங்க கேட்டால் தான் கவர்மெண்ட்லேருந்தும் ஒரு கேட்டிருக்காங்க, இது பெரிய இஷ்யூ ஆகும்னு அவங்களுக்கும் புரியணும். ஏன்னா அவங்க வந்து நம்மளை ஆல்ரெடி பார்ப்பனங்கிறாங்க, ஐயருங்கிறாங்க. இப்போ நடுவில் வந்து எல்லா ஜாதியிலும் அர்ச்சனகர் ஆகலாம் அப்படிங்கிற ஒரு ஒருத்தர் வந்து ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு.
ம்.
பார்ப்பனெல்லாம் ஒரு கேவலமானவன், அவங்க தான் மந்திரம் சொல்லி கொடுக்குறாங்க, அவங்க தான் எல்லாம் பண்ணுறாங்க, அவங்களே தான் தப்பு பண்ணுறாங்க, எங்கள் மேலே பிரச்சனை திருப்புறாங்கங்கிற மாதிரி ஒருத்தர் பேட்டி கொடுத்துருக்காரு. நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த மாதிரி பெரிய இஷ்யூவாக ஆக்காமல் இது ஒரு விஷயம், ஒரு விஷயம் நடந்துருச்சு, அதுக்கு வேண்டிய கண்டனம் தெரிவிச்சிருக்கோம், அதுக்கு வேண்டிய தண்டனைகள் அவங்களுக்கு வெளியில் தூக்கியாச்சு, அவங்களுக்கு வா வாழ்வாதாரத்துக்கு வேண்டிய பிரச்சனைகள் இருக்குங்கிறத அவங்களே வீடியோ போட்டிருக்காங்க. இது இதோடு நிறுத்திக்கிட்டால் நல்லா இருக்கும்னு தோணுது.
இப்ப இதுக்கப்புறம் இந்த மாதிரியான செயல்கள் வராம இருக்க ஏதாச்சும் நடவடிக்கை எடுப்பாங்களா?
ஆமாம், நான் தான் சொல்லிட்டேனே முன்னாடி சொன்னது தான்.
ம்.
ஏதாவது ஒரு கோவில் அப்பாயின்மெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா எல்லா கோயிலுக்கும் எல்லா அறநிலையத்துறை அமைச்சர் அவருக்கும் சேகர் பாபுஜிக்கும் நான் கேட்டுக்கிறது என்னென்னா, ஒரு கோவிலில் ஒரு ஐயர் இருக்காருன்னா அவரை ஒரு இன்டர்வியூ பண்ணுங்க. அவர் வேதம் படிச்சிருக்காரா, ஆகமம் படிச்சிருக்காரா அப்படிங்கிறத இன்டர்வியூ பண்ணி அவர்கிட்ட சர்டிஃபிகேட் இருக்கா, ஸ்கூல் எத்தனை வரலும் படிச்சிருக்காரு, அதெல்லாம் கேட்டு உள்ளே அமிச்சிங்கன்னா தகுதியானவரா அப்படிங்கிற ஒரு மந்திரம் எல்லாரும் சொல்லிடலாம், எல்லாரும் சொல்லிடலாம். வேதம் படித்தவங்க சொல்கிறதுக்கும் ஆகமம் படித்தவங்க சொல்கிறதுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கும். ஆகமம் படித்தவங்களுக்கு எல்லா சாஸ்திரங்களுக்கும் தெரியும், வேதம் படித்தவங்களுக்கும் ஓரளவுக்கு சாஸ்திரம் தெரியும். இதுலேயே ஒரு மூணு கட்டுப்பாடு இருக்குது, மூணு விஷயங்கள் இருக்குது, இவ்வளோ வருஷம் படிக்கணும்னு இருக்குது. இந்த வேதங்கள்லாம் பாதியில் படிச்சுட்டு வந்தவங்களும் இருக்காங்க, பாதியில் படிச்சுட்டு வந்தவங்களுக்கும் அதுக்கு அதிகாரம் இருக்குது, போய் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கும். அதனால் எல்லா கோவிலுக்கும் எல்லா கவர்மெண்ட்டுக்குமே சொல்ல வேண்டிய விஷயங்கள் என்னென்னா, ஒரு இன்டர்வியூ எடுங்க, அந்த இன்டர்வியூ செலக்ட் ஆகட்டும். பெரிய பெரிய குருக்கள் இருக்காங்க ஆகமதியில், பெரிய பெரிய சாஸ்திரிகள் இருக்காங்க, பண்டித் இருக்காங்க. அவங்க எல்லாம் தலைமையாக வச்சுக்கிட்டு ஒரு இன்டர்வியூ எடுத்து அவங்க சர்டிஃபிகேட்டை வாங்கிக்கிட்டு, எப்படி வெளிநாடு போனால் வெளிநாட்டில் கோவில் இருக்குது, அந்த வெளிநாடு கோவில் போனால் சும்மாலாம் இல்லை, பாஸ்போர்ட் வாங்கி வச்சுப்பாங்க, என்னோடய சர்டிஃபிகேட் கேட்பாங்க, நான் எவ்வளோ வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இதுலன்னு கேட்பாங்க, நான் எவ்வளோ வருஷம் கோவில் வேலை பார்த்துருக்கேன், நான் என்ன அலங்காரம்லாம் பண்ணுவேன், என்னென்ன ஹோமங்கள் பண்ணுவேன், இப்போ அந்த நாட்டில் ஏதாவது கிரகப்பிரவேசம் கல்யாணம்னு வந்துதா அதெல்லாம் பண்ண தெரியுமா, வேதம் மட்டும் படித்தா போகிறோம், பிரயோகங்கள் கற்றுக்கணும். பிரயோகம்னா வெளியில் போய் பண்ணக்கூடியதான் பிரயோகம், அதுவும் கற்றுக்கணும்.
ம்.
அதெல்லாம் க பண்ணி தெரியுமான்னு எப்படி இன்டர்வியூ பண்ணிவிட்டு ஃபாரினில் அப்பாயின்மெண்ட் பண்ணுறாங்களோ அதே மாதிரி இந்தியாவில், சென்னையில், எல்லா ஆல் ஓவர் எல்லா ஊர்லேயும் கிராமத்துலேயும் எல்லோரும் இந்த மாதிரிலாம் கேட்டு இன்டர்வியூ பண்ணி பண்ணால் அது முறைக்கு வரும். அப்போது ஏதாவது தப்பு பண்ணாலும் அடுத்த செகண்ட் அரெஸ்ட் பண்ணலாம். இப்போ வேறு ஒரு பெரிய கோவிலில் பெரிய அர்ச்சகர் நகையெல்லாம் எடுத்து விற்ற ஒரு கேஸ் வந்தது, சரிங்களா?
ஆமாங்க.
இப்போ அவரை அரெஸ்ட் பண்ணி, அவர் ரொம்ப படித்தவர், இப்போ ரொம்ப எல்லா வேதங்கள்லாம் படிச்சுட்டு அந்த வேலையை பார்த்துருக்காருங்கிற போது அவர் மேலே கேஸை போட்டு உள்ளே வச்சாச்சு. அது பெரிய தப்பு. அந்த மாதிரி தான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் டேரெக்டாக பண்ணலாம்.
ம்.
ஒரு பெரிய ஆள் பண்ணுறாருன்னா நாங்கள் ரொம்ப வன்மையாக கண்டிப்போம், அது தப்பு, நீங்கள் தைரியமாக பண்ணலாம். இவங்க படித்தாங்களா படிக்கலையான்னு தெரியல, எதுவுமே தெரியாமல் நான் அவங்கள கண்டிக்கிறோம், கண்டித்து அவங்கள வேண்டான்னு சொல்கிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் நம்ம இருக்கிற போது அது ஒரு சில சில விஷயங்கள்லாம் ப்ராசஸ் பண்ணிவிட்டு ஒரு குருக்குலாக அப்பாயின்மெண்ட் பண்ணிங்கன்னா, கோயில் வேலைக்கோ எந்த இருக்கோ அது பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும்.
இந்த ஐயர பத்தியும், இந்த சர்ச்சைய பத்தியும் ரொம்ப அருமையா சொன்னீங்க. மிக்க நன்றி.
வணக்கம்.